கவர்மெண்ட் வந்து நூறு நாளுக்கு மேல என்னென்ன யூஸ் பண்ணலான்றதுக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனா அதை வந்து ஒரு முறையாக பயன்படுத்தவில்லை. இப்போ ஒரு தனியார் நிறுவனமாகவோ இல்லை ஒரு தனியாருக்கோ ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலில் அவருக்கு ஒரு நாற்று நடுறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லாம விவசாயம் சார்ந்த ஒரு விஷயங்களுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கிறது. இதை பஞ்சாயத்தை எடுத்து நடத்தலாம். ஒரு ஒரு பஞ்சாயத்தும் கவர்மெண்ட் மூலமா தான் இயங்குது. அப்படின்னும் போது ஒரு பஞ்சாயத்துக்கிட்ட இவங்க டைரக்டா பஞ்சாயத்துலேயே காசு கட்டிட்டு அங்கிருந்து டைரக்டாவே இவங்க எடுத்துக்கலாம். முறைப்படி அவர்களிடமே நேராக எடுக்கும்போது மக்களுக்கும் போய் தொகை சேரும், அவர்களுக்கும் வேலைவாய்ப்பு அதிகமாகும், விவசாயமும் வளரும். இதே மாதிரி பல்வேறு ஊக்க ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு திட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதன் முதற்கட்டம் சார்ந்த தொழில்களும் விவசாயமும் தமிழ்நாட்டில் ஊக்குவிக்காமல் அழிந்து கொண்டிருக்கிறது. இது மக்களுக்கும் சரி, நாளைக்கு வரப்போற நமது சந்ததிகளுக்கும் அது பாதிப்பாக ஏற்படும். இந்த பாதிப்பை மனதில் வைத்துக்கொண்டு நூறு நாள், குறிப்பா பாத்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த நூறு நாள் வேலையில ஒரு இருநூத்தி எண்பது ரூபா டு முந்நூறு ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுக்குறாங்க. அது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டாயிரம் டு முப்பதாயிரம் ரூபாய் வரும். அந்த தொகையை வைத்து அவர்களுக்கு நூறு நாள் மட்டுமே வேலை கொடுத்து அதற்கு மேல அவங்களுக்கு வேலை இல்லாத மாதிரி ஒரு சூழல் நிலவுது. இந்த சூழல் அது காரணமாக விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு மக்கள் வர்றதற்கு தயங்குறாங்க. இதெல்லாம் மாறணும் அப்படின்னா நம் அரசு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போ நேஷனல் எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஸ்கீம்னு ஒன்று இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டம்.
பணிகளுக்கு பணித்திடு. சிறு குறு விவசாயிகளை நலன்களை பாதுகாத்திடு. சிறு குறு விவசாயிகளின் நலன்களை பாதுகாத்திடு. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பசுமை நோக்கு திட்டங்களை உருவாக்கிடு உருவாக்கிடு. பசுமை நோக்கு திட்டங்களை உருவாக்கிடு உருவாக்கிடு. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை விவசாய பணிகளுக்கு பயன்படுத்திடு. சிறு குறு விவசாயிகளின் நலன்களை பாதுகாத்திடு. சிறு குறு விவசாயிகளின் நலன்களை பாதுகாத்திடு. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பசுமை நோக்கு திட்டங்களை உருவாக்கிடு உருவாக்கிடு.
இளைஞரணி தலைவர் வியோங்கோ பாண்டியன் அவர்களுக்கும், அனைத்து மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், தென் சென்னை மாவட்டம் சிரஞ்சீவி அவர்களுக்கும், கல்லுக்குட்டை செல்வம் அவர்களின் சார்பாக இங்கே பேச வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம். விவசாயிகளின் இன்றைய நிலை என்ன? ஏழ்மைதான் இன்றைய விவசாயிகளின்.
இருக்காங்க. ஆனா எப்ப கொடுப்பாங்க? ரெண்டு மாசம் சென்று விவசாயம் சுத்தம் அறுவடை முடிஞ்சுவோம்ல, முடிஞ்ச உடனே அந்த கடைக்காரர்கள் பூரா பங்கு வச்சிருப்பாங்க அதிகாரிகள். ஏய், கமிஷன்களை எத்தனை முறை வச்சிருக்க, இந்த உனக்கு இவ்வளவு கமிஷன் தரேன், என்ன கொண்டு வா அப்படின்னு சொல்லி குடோனு கொண்டு வருவாங்க. அதுல ஒரு சிலர் என்ன சண்டை போட்டு விவசாயம் இந்த லேட்டா பயிர் செஞ்சிருப்பாங்க. அவங்க போய் கொடுக்கும்போது, உனக்கு வந்து எத்தனை பேர் வந்திருக்க, நீ என்ன அவசரப்பட போனா அடுத்த வாரம் அந்த கிராமத்துக்கார பார்க்கணும். ஏன்னா டோட்டலா கொடுக்கறது இல்லை. அப்படி கொடுத்தோம்னா அங்க பற்றாக்குறை இருக்கு. அதனால இந்த கோரிக்கைகள் சிறப்பான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்றோம்னா தமிழ வேந்தர் டாக்டர் தலைமை செல்வகுமார் அவர்களே, கே கே பிரபு பாண்டியன் அவர்களே, ஜே பவுல் பாண்டியன் அவர்களே, கே அழகு பாண்டியன் அவர்களே, திரு பி முருகானந்தம் அவர்களே, காஞ்சி எஸ் கண்ணன் அவர்களே, ஏ மதன்குமார் அவர்களே, டி மணிகண்டன் அவர்களே, பொன் பொன் குணசீலன் அவர்களே, பிஜேபி மாவட்ட செயலாளர் ரகு அவர்களே, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பஞ்சமூர்த்தி அவர்களே மற்றும் இங்கு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களை மட்டும் கூறி விடைபெற ஆசைப்படுகிறேன். மூன்று அம்ச கோரிக்கைகள் என்று
அடுத்ததாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் அருமையண்ணன் எஸ் எம் சேகர் அவர்கள் விவசாயத்தை பற்றி சிறிது உரையாற்றுவார்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மூன்று அம்ச விவசாயிகளுடைய கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு நடைபெற்று வரும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் தமிழரசன், மாநில துணை பொதுச் செயலாளர், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற W W B W O Chiranjeevi தென் சென்னை மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், ஆர்ப்பாட்ட விளக்க உரை நடத்தவிருக்கிற அண்ணாநகர் ஏ சி செல்வம் அவர்களுக்கும், Mugavai K K D Selvakumar, K K Prabhu Pandian, J Paul Pandian, C Azhagu Pandian, P Muruganandam, Kanchi Kannan, A Madankumar, T Manikandan, Pon Gunaseelan மற்றும் சிறப்புரை இறுதியாக சிறப்புரை ஆற்றவிருக்கிற தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தலைவரும் எதிர்கால இளம் தலைமுறையினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் வியங்கோ பாண்டியன் அவர்களுக்கும், நன்றி உரையாற்றவிருக்கிற பல்லாவரம் சுப்புலட்சுமி ஆகியோருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயிகளுடைய கோரிக்கைகள், விவசாய பணிகளுக்கான ஆட்கள் குறைவினால் எந்தெந்த நூறு நாள் வேலை திட்டம் போன்றவற்றால் வந்து விவசாயிகளுக்கு என்ன விவசாயம் சம்பந்தமாக என்ன இழப்பு ஏற்படுகிறது, சிறு குறு விவசாய நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டு விவசாயத்தை பெருக்க தொலைநோக்கு பசுமை திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் இணைந்து உருவாக்கிட வேண்டும் என்கிற இந்த மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முக்கியமாக நாம் விவசாயத்தினுடைய அடிப்படை, விவசாயத்தினுடைய எப்படியெல்லாம் இதை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும், எப்படி நம்முடைய முன்னோர்கள் விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு நம் நாட்டினுடைய வளர்ச்சியை பெரும்பான்மையாக உயர்.
எந்த சூழ்நிலையும் அவர் வந்து அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கன்ற வணக்கத்தையும் நான் கொண்ட பாபா சாஹேப் அம்பேத்கர் கொள்கையில் உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்முடைய சகோதரர்கள் அவர்கள் சொன்னார்கள், மூன்று அம்ச கோரிக்கை பின்பற்ற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் என்று எனக்கு தொலைபேசியில் மதிப்புக்குரிய நமது மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் சகோதரர் ஆரோக்கிய சுவாமி அவர்கள் என் காலையில் தொலைபேசி மூலம் தெரிவித்தார்கள். நம்முடைய நாட்டில் விவசாய நிலை என்ன என்று நாம் ஒன்றும் புத்தகத்தில் தெரிந்து கொள்ள அவசியம் கிடையாது. நம் இந்த நாட்டிலே நம் வாழ்விலே தெரிந்து கொள்கின்றோம். விவசாயம் நம்முடைய தமிழ்நாட்டில், இந்தியாவில் தேவையில்லை, தமிழ்நாட்டில் விவசாய நிலை எப்படி இருக்கின்றது என்றால், விவசாய நிலங்களில் இன்று வர காலங்களில் மக்கள் உழைப்பார்கள் என்றால் நிச்சயமாக உழைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம் என்ற பெயரில் அவர்களை சோம்பேறி ஆக்கிவிட்டார்கள். இனி வர காலங்களில் இந்த நாட்டில் வேலை இந்த விவசாயம் என்பது மேன்மை பெறும் என்றால் அது ஒரு கண் துடைப்பு நாடகமே தவிர அது நிஜமாக நிறைவேற வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இங்க உள்ள விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை, அவங்க அதை திட்டமும் கிடையாது. உங்களை ஏமாத்துற திட்டங்கள் தான் பல கோரிக்கைகள் வருமே தவிர இது வராது. சரி, விவசாயிகள்லாம் முன்னேறணும், விவசாய மாற்றம் வரணும் அப்படின்னா கான்ஸ்டியூஷன், அரசியலமைப்பு சட்டம், எப்பொருள் யாராய் வாய்க்கேற்பினும் அப்பொருளை மெய்ப்பொருள் காண்பதே அரிது.
உலகத்திலே சிறந்தது எதுனா அறிவு. அந்த அறிவுக்கு நிகர அந்த உலகத்தில் எந்த சக்தியுமே கிடையாது. அப்படிப்பட்ட அறிவர் டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கை பின்பற்றி பகுஜன் சமாஜ் கட்சி இந்தியா முழுக்க ஒரு கட்சி செயல்படுதுன்னு சொன்னா அது எவ்வளவு சக்தி வாய்ந்த கட்சியா இருக்கும். இன்னைக்கு இந்தியாவில் எல்லா கட்சிகளுமே ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து வாழும். ஆனா பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும்தான் எந்த கட்சியை என்ன சார்ந்து வாழணும்னு நினைக்கும். வெற்றியோ தோல்வியோ எப்பவுமே இப்படி இருக்காது இப்படி இருன்னு சொல்ற ஒரே கட்சி இந்தியாவில பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும்தான். அதுவும் குறிப்பா பட்டியல் சமூக மக்களுடைய பிரச்சனையை தெளிவா பேசக்கூடியது. எங்களுக்கு அதிகாரம் வேணும், அதை தாண்டி எந்த வேணாம்னு சொல்ற ஒரே கட்சி பிஎஸ்பி தான். நீங்க அதிகாரத்துல இருங்க, உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்ற ஒரு கட்சி தான் இந்தியா முழுக்க இருக்க எல்லா கட்சியும். ஆனா எங்களுடைய கட்சி மட்டும்தான் அதிகாரத்துக்கு வர போறேன்னு சொல்ற எங்களுடைய தேசிய தலைவர் அன்னை மாயாவதி இன்ன வரைக்கும் அதுதான் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும். ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம நாட்டுடைய விவசாயத்தை டாக்டர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கான்ஸ்டியூஷன் எழுதும்போது சொல்லிட்டாரு, இந்த விவசாயத்தை அரசு உரிமையாக்கணும்னு சொன்னாரு. விவசாயிகள் எல்லாமே அரசு ஊழியராக இருந்தா நீங்க படிச்சுட்டு அவன் வேலை தேடி போக மாட்டான், எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப். அப்படியாப்பட்ட கான்ஸ்டியூஷனை இவங்க தூக்கி ஓரம் வச்சுட்டு இவங்க நமக்கு சொல்றது எல்லாம் என்னன்னு கேட்டா, எதனா மதத்தை பத்தி சொல்றது, மொழியை பத்தி சொல்றது, ஜாதியை பத்தி சொல்றது, இல்லைன்னா இங்க எதனா ஒரு பெரிய மேஜிக் உருவாக்கி இந்தியா முழுக்க நம்மளை வந்து நம்மளை சிந்தனையை திசை திருப்பிறதா தான் தவிர்க்கிறாங்களே தவிர நம்முடைய வாழ்வாதார முறையும் நம்முடைய பொருளாதாரத்தையும் நம்முடைய வளர்ச்சியும் தேசத்துடைய வளர்ச்சியும் எங்கேயுமே கிடையாது. என்ன காரணம்? என்ன காரணம்? பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சட்டங்கள் எழுதும் போது நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பது வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோரு தொடர் கூட்டங்கள்ல உலகத்திலே சட்டத்தை எழுதி விமர்சனம் பண்ணி ஏற்றுக்கிற சட்டை கான்ஸ்டியூஷன் இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் தான், அதை தாண்டி எதுவுமே இல்லை. உலகத்துல எல்லாம் சட்டம் எழுதுவோம் அப்படியே ஏற்றுப்பாங்களாம். ஆனா டாக்டர் அம்பேத்கர் சட்டத்தை தான் ஆய்வு பண்ணாங்க. எல்லாம் உட்காந்து உட்காந்து இவரு ஒரு கேள்வி, அவரு ஒரு கேள்வி, இவரு ஒரு கேள்வி. அன்னைக்கு இருக்கிற ஐநூறு பேரும் பல பேர் எல்லாரும் பாபா சாஹேப் அம்பேத்கர் கேள்வி கேட்டு டேமேஜ் பண்றது ஆசைப்பட்டாங்க. இல்ல, இப்போ நான் விவசாயத்துக்கு ஏன் வர சொன்னா, விவசாயம் அரசு உரிமை ஆக்கினா தான் அந்த பிரச்சனை தீரும்னு சொல்றேன். நம்ம கோரிக்கை வச்சுட்டு போயிடலாம், அரசு சரியில்லை வந்து ஒரு ஐஏஎஸ்ல போயிடும். ஆனா தீர்வு என்ன? ஒரு நம்ம ஒரு போராட்டம் பண்ணா அதுக்கு விடை கிடைக்கணும்ல, விடை கிடைக்காத என்னத்துக்கு போராட்டம்ன்றது தான் எங்களுக்கு என்னுடைய கோரிக்கை. ஸோ அதால சார் சொல்ற மாதிரி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான் நம்மளை இயக்கம். அதுக்குள்ள நம்ம எல்லாம் அரசு ஊழியராக விவசாயிகள் ஆனாங்கன்னா படிச்சுட்டு சொந்த ஊர்லயே அரசு ஊழியராக இருப்பாங்க. அவருக்கு கௌரவமா இருக்கல்ல, நான் படிச்சுட்டேன், நான் வந்து விவசாயத்தை படிச்சுட்டேன், இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு நூறு ஏக்கர் இருக்குது, அவர் என்ன கூப்பிடாரு சார் இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படின்னு இல்லை எனக்கு ஒரு கௌரவம் இருக்கும். அதுதான் கட அரசியல் சம சட்டத்தில் வந்தது. ஸோ அதுதான் இன்னைக்கு நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்துருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, விவசாயத்துக்காக ஒரு கோரிக்கை வைக்கிறோம், விவசாய பிரச்சனை தீர்க்கிறோம். இந்த பிரச்சனை தீருமா?
சொல்லுங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு கொடுக்கணும்னா நீங்க ஒன்று பண்ணணும். நாம வந்து பெரும்பாலான மக்கள் இதுக்கு போராட்டம் கொடுக்கணும். பெரும்பாலான அனைத்து கட்சிகள் கடந்து மதத்தை கடந்து ஒருங்கிணைஞ்சு பண்ணா நிச்சயமா இதுக்கு போராட்டம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
தவிர மற்ற வழிகளில் அது சாத்தியமில்லாததாக இருக்கிறது. மேலும் பசுமை திட்டங்கள் பசுமை திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அது விவசாயிகளுடைய அவர்கள் விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு அந்த விலை நிர்ணயம் போன்றவைகளை எல்லாம் அவர்களாக உருவாக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் எப்படி ஒரு கார்பரேட் முதலாளிகள் அவர்களுடைய விலைகளுக்கு அந்த உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு விலையை நிர்ணயிக்கிறார்களோ அதே போல விவசாயிகள் தான் தயார் தன்னுடைய சொந்த அந்த உழைப்பிலே வளரக்கூடிய அல்லது பயிரிடக்கூடிய அந்த பயிர்களுக்கு தானே ஒரு ஒரு விலையை நிர்ணயிக்கக்கூடிய விலையை வகையில் அந்த வளர்ச்சி இருந்தால் மட்டுமே, அந்த சுதந்திரம் இருந்தால் மட்டுமே, அந்த அடிப்படை கட்டமைப்பு இருந்தால் மட்டுமே விவசாயத்தை ஒரு பெரிய அளவிலே நாம் உயர்த்த முடியும்.
ஏன் லேட்டு? எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கணும்.
அதற்கான ஒரு ஒரு கருத்தியல் ஒரு ஆர்ப்பாட்ட களமாக இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வு இருக்கும் என்று நாம் நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.